அடுத்ததாக, பிறர் நலம் நாடுவது இஸ்லாம் என்று இஸ்லாம் கூறுகிறது. எந்தெந்த சந்தர்ப்பங்களில் நாம் பிறர் நலனில் அக்கறை கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் கூறுகிறது என்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாங்க. பொதுவாகவே நாம் பயணிக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சை முஸ்லிமிலே நீங்கள் தொண்ணூற்றி ஐந்தாவது இலக்கத்தில் பார்க்கலாம். இஸ்லாம் என்றால் என்ன என்பதற்கான ஒரு ஒட்டுமொத்த வார்த்தைக்கான விளக்கமும் இந்த ஒற்றை வரி சொல்லி முடிக்கிறது. இஸ்லாம் குறித்து ஏராளமான கருத்துக்கள், ஏராளமான விளக்கங்கள் சொல்லப்பட்டாலும் அத்தீனு அந்நசிஹா, இஸ்லாம் என்றாலே மார்க்கம் என்றாலே பிறர் நலம் நாடுவது, இஸ்லாம்னாலே பிறர் நலம் நாடுவது என்ற ஒரு செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லிவிட்டு சென்றார்கள். இந்த செய்தியை சொன்ன அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் திரும்ப சஹாபாக்கள் கேட்டார்கள், லிமன் ரசூலுல்லாஹ், யாருக்கு பிறர் நலம் நாடணும்? அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு பட்டியல் போட்டு சொன்னார்கள். அந்த பட்டியலில் பிற மக்களுக்கு உதவி செய்வது, பொதுமக்களுக்கு உதவி செய்யும், யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ பாதிக்கப்பட்டோருக்கு உதவி செய்ய வேண்டும், அதுவும் இஸ்லாத்தில் சொல்லப்பட்டது. இப்ப பிறருக்கு உதவி செய்கிற பிறர் நலம் நாடுவது என்பதுதான் இஸ்லாத்தினுடைய அடிப்படை, பிறருக்கு உதவி செய். அதே போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், மன் அஹ்யாஹா ஃபகா அன்னமா அஹ்யன்னாஸ ஜமீஆ, யார் ஒரே ஒரு உயிரை வாழ வைக்கிறாரோ ஒட்டுமொத்த உலகத்தில் இருக்கிற உயிரையும் வாழ வைத்தவர் போன்றாவார். அப்ப இந்த வசனத்தின் மூலமாக, இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிற கருத்து என்ன? இந்த உலகத்தில் வாழ்பவர் யாராக இருக்கட்டும், முஸ்லிம் என்று பார்க்க வேண்டாம், கிறிஸ்தவர் என்று பார்க்க வேண்டாம், புத்தர், பௌத்தர், சமண மதத்தை சார்ந்தவர் என்று எந்த மதம் பாராமல், அவர் இந்த மதத்தை சார்ந்தவர் என்று அவருக்கு பார்த்து உதவி செய்யாமல், பொதுவாக ஒட்டுமொத்த மனிதர்களை அல்லாஹ் குறிப்பிட்டு சொல்கிறான். மனித சமுதாயம் பாதிக்கப்பட்டால், உனக்கு கண்ணெதிரே இருக்கிற ஒரு சகோதரன் பாதிக்கப்பட்டால் அவனுக்கு உதவி செய் என்று வலியுறுத்தி சொல்லக்கூடிய மார்க்கம் இஸ்லாம். அப்ப பிறர் நலனில் எப்போது நாம் அக்கறை செலுத்த வேண்டும்? இப்ப எனக்கே முடியல, நானே படுத்த படுக்கையா இருக்கிறேன், எப்போங்க நான் போய் பக்கத்தாளுக்கு செய்ய முடியுமா? அப்படி இருக்கிற சூழல் நான் பிறருக்கு உதவி செய்ய முடியுமா? முடியாது. என்னால் எது முடியுமோ, குடும்பத்தாருக்கு உதவி செய்கிற விதம் உண்டு, அதே போன்று வெளியில் வியாபாரத்தின் மூலமாக பிறருக்கு உதவி செய்வது உண்டு, நான் பயணிக்கிற பாதையில் உதவி செய்வது உண்டு, பள்ளிவாசலுக்கு தொலை வருகிற போது பள்ளிவாசலில் உதவி செய்வது உண்டு. இப்படி நீங்க உதவிகளை பிரித்து பார்ப்பீர்களே ஆனால் பிறருக்கு நலன் நாடுவது என்பது பல வகைகளில் பிரித்து சொல்ல இயலும். என்னால் சக்திக்கு உட்பட்டு என்னால் எது செய்ய முடியும்? இப்போ ஒரு முள்ளு பார்க்கிறேன், கல்லு பார்க்கிறேன், அதே போன்று ஒரு மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துகிற ஒரு விஷயத்தை நான் பார்க்கிற போது என்னுடைய உள்ளத்தில் பாதிப்பு ஏற்படும் என்ற நெருடல் ஏற்படுது. இன்னைக்கெல்லாம் நீங்க உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, இன்றைக்கு எல்லா மனிதனுடைய உள்ளத்திலும் யதார்த்தமாகவே அமைந்துவிட்ட பிறர் நலனில் அக்கறை கொள்கிற ஒரே ஒரு விஷயம், மற்ற மற்ற விஷயங்களை மனிதர்கள் எப்படியோ தெரியல, ஒரே ஒரு விஷயத்தில் மனிதர்கள் எப்படி என்றால், பைக்கில் ஒரு ஆள் போறாரு, பைக் எடுத்துட்டு போகும்போது ஸ்டாண்ட் எடுக்கல, ஸ்டாண்ட் எடுக்கல என்ன ஆகும், வளையிற இடத்துல கீழே தட்டி விழுந்துருவாரு, அவர் அங்க இருக்கிறவங்க தூக்கி விடணும். இதுதான் யதார்த்தமான ஒரு நிலை. ஸ்டாண்ட் எடுக்காம போயிட்டா.
இப்ப மனித சமூகத்தினுடைய நிலை என்ன தெரியுமா? ஸ்டாண்டை பார்த்தாலே பதறி போயிடுறோம். ஸ்டாண்டு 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 ஸ்டாண்ட் எடுத்து விடுங்க என்று ஸ்டாண்டை நாம் அவ்வளவு கவனமாக கவனித்து பிற நலனை அக்கறை கொடுக்கணும். நம்ம அறியாமே வந்துடும். நம்ம யாரும் சொல்லணும் அவசியம் இல்லை, இது நமக்கு யாரும் கற்றுக் கொடுக்கவும் இல்லை. எல்லாரும் சொல்லி சொல்லி பழகி பழகி ஒரு மனுஷன் ஸ்டாண்ட் எடுக்காம போயிட்டாலே நம்ம பதறிடுவோம். ஸ்டாண்ட் எடுங்க ஸ்டாண்ட் எடுங்கன்னு எங்கேயோ இருந்தாலும் இன்னொரு ஆளுக்கு சைகை செய்வதெல்லாம் பார்க்கிறோம். அப்போ பிறர் நலனில் என்னால் எப்படி அக்கறை கொள்ள முடியும் என்றால், பிறர் நலனை நான் எப்போது நாட முடியும் என்றால், எனக்கு சக்திக்குட்பட்டு. இஸ்லாமிய மார்க்கம் எந்த அளவுக்கு சொல்லுது? அண்டை வீட்டுக்காரர் பசித்திருக்க தான் மட்டும் உணவு புசிப்பவன் என்பவன் இஸ்லாத்தில் நம்மை சார்ந்தவன் இல்லை. அவன் பட்டினியில் கிடக்கிறான், நீ மட்டும் என்ன ருசியா வச்சு சாப்பிட்ற, அவனுக்கும் கொடுத்து சாப்பிடு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு சொன்னாங்க, ஒருவர் தன் வீட்டில் குழம்பு சமைத்தால் மற்றவருக்கு அதில் தண்ணீர் வைத்து கொடுக்கட்டும். பக்கத்து வீட்டுக்காரன் சாப்பிடலையா, அவருக்கு கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கொடு, எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுங்க. இப்போ இப்படி பிறர் நலனை அக்கறை கொண்ட மார்க்கம். அதே போன்று இன்னும் எந்த அளவுக்கு பிறர் நலனை அக்கறை உள்ள மார்க்கம் என்றால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு சொன்னாங்க, ஒரு ஆளுக்கு நான் கொடுக்குறேன், கொடுக்கும்போது ஓட்டையை உடசலை கிழிஞ்சதை கொடுத்துடக்கூடாது, அதை இஸ்லாம் வலியுறுத்தல. உனக்கு எதை நீ விரும்புவாய் அதை சகோதரனுக்கு கொடு. இப்போ நான் ஒரு ஆள் கொடுக்குறேன்னு வைங்களேன், ஆடை சார்ந்த விஷயங்கள், உணவு சார்ந்த விஷயங்கள், அதை நான் எதை விரும்புவேன், வீணா போன சாப்பாடை கொடுத்துடக்கூடாது, கிழிஞ்சு போன ட்ரெஸ்ஸை கொடுத்துடாத, உனக்கு எதை விரும்புவியோ அதை கொடு. இப்போ எந்த அளவுக்கு பிறர் நலன் அக்கறை கொண்டுள்ள மார்க்கம் என்பதை பாருங்கள். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிறர் நலனில் தான் மிக அக்கறையோடு இருந்திருக்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு இருந்திருக்கிறாங்கன்னா, மக்களுக்கு மக்களுடைய நலனை அக்கறை கொண்டவர். ஆட்சி தலைவர் என்பதால் அல்ல, ஆன்மீக தலைவர் என்பதால் அல்ல, ஒரு சாதாரண மனிதராக மனிதராக பயணிக்கிற போதும் பிறர் நலனில் அக்கறை கொண்டவராகத்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்திருக்கிறார்கள். இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அதைத்தான் சொல்லுகிறது. ஒரு முஸ்லீம் என்றால் யார்? பிற சகோதரன் பாதிக்கப்பட்டிருக்கிற போது அவனுடைய பாதிப்பின் போது சென்று உதவி செய்பவர். பாதிக்கப்பட்டிருக்கிறாரு, பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார், நான் கண்டும் காணாமல் செல்லும் போது நான் நான் முஸ்லீம் என்ற கேட்டகரியை விட்டு வெளியே போயிடுறேன். அப்ப அப்படித்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு முஸ்லீம் என்றால் அவன் பாதிக்கப்பட்டிருக்கும் போது பாதிப்பில் சென்று உதவுவது. அப்ப இஸ்லாம் எந்த அளவிற்கு இந்த பிறர் நலனை அக்கறை கொள்வதை நமக்கு வலியுறுத்துகிறது என்பதை நாம் இந்த இது போன்ற செய்திகளில் அறிந்து கொள்கிறோம். எனவே பிறர் நலனில் என்னால் எந்த அளவிற்கு முடிந்தவரை என்னால் எப்படியெல்லாம் உதவி செய்ய முடியுமோ அந்த வரையறைக்கு உட்பட்டு தான் நான் உதவி செய்ய முடியும். என்னால் முடியவில்லை, எனக்கு சக்தி இல்லை, என்னால் செய்ய முடியவில்லை என்றால் அதை இறைவன் குற்றம் பிடிக்க மாட்டான் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.